Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து சேதுவும் தமிழும் வீட்டுக்கு வராங்க. தமிழுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா, என்னமோ நம்ம நினைச்சு போனோம், ஆனா அங்க நடந்தது என்னவோ வேற. இவருக்கு உண்மை தெரிஞ்சிருமோன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். ஆனா நம்ம உண்மையிலேயே இப்படி மாசமா இருக்கிற விஷயத்த நமக்கே தெரியாம இருந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டே வராங்க. இங்க வீட்டுக்கு வந்ததும் சேது ரொம்ப சந்தோஷமா கையில ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க ராஜாங்கம் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. என்னையா சேது, ஸ்கேன்ல குழந்தையெல்லாம் தெரிஞ்சிச்சா, குழந்தையோட வளர்ச்சி எல்லாம் நல்லா இருக்காயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆ அப்பா, குழந்தையெல்லாம் நல்லா இருக்குப்பா, குழந்தையோட வளர்ச்சி எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்கப்பா. ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா. தமிழ் தான் கொஞ்சம் வீக்காக இருக்காளாமா, அதனால சரியான நேரத்துக்கு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட சொன்னாங்கப்பா, நல்லா சத்தான ஆகாரம் எல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்படியாயா சேது, ரொம்ப சந்தோஷம், இனிமேல் தமிழ் சரியான நேரத்துக்கு மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கணும், இனி நீ வீட்டில் எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இங்கே தமிழ் வந்துட்டு சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் முகம் ஃபுல்லாக ஒரே சந்தோஷமா இருக்கு. இங்கே மோகனா வந்துட்டு தமிழ் கிட்ட கேட்குறாங்க, என்ன தமிழ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண் ஜாடையில் கேட்டுக்கிட்டு இருக்கவும் தமிழ் வந்துட்டு வேகமாக வந்து மோகனாவை கட்டி பிடிச்சி அழுகவும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன தமிழ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்கிட்ட மோகனா கேட்டுக்கிட்டு இருக்கவும், உண்மையிலேயே குழந்தை வளர்ச்சி நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா திரு திரு முழிக்கும். ஆமாத்த, உண்மையிலேயே குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க அத்தை, இவர்கிட்டையும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கண் கலங்கி சொல்லவும் அப்பந்தான் மோகனாக்கு புரியுது, அப்போ உண்மையிலேயே தமிழ் மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் தமிழை கட்டி பிடிக்கிறாங்க. இதை வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே அப்பத்தான் வந்துட்டு மாமியா மருமகன்னா இப்படி தான் இருக்கணும்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் சொல்லவும், இதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரிக்கு வயிறெல்லாம் கிடந்து கப கபன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவ என்ன இப்பதான் மாசமான விஷயத்த சொல்ற மாதிரி மோகனா இவளும் இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, இங்கே என்னத்தான் நடக்குது, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இங்கே ஈஸ்வரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா இங்கே மலர் மலர்கிட்ட வந்து தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் மலரை கட்டி பிடிக்கவும், என்ன தமிழ் என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க, இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனியே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், இங்கே தமிழ் வந்துட்டு அக்கா உண்மையிலேயே நான் மாசமா இருக்கேன்க்கா, இப்போ மூணாவது மாதம் நடக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்கக்கா, என்ன தமிழ் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மலர் ஆச்சரியமாக கேட்கும். ஆமாக்கா டாக்டரே சொல்லிட்டாங்கன்னு தமிழ் சொல்லவும், எப்படி தமிழ் இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கும். அதெல்லாம் அப்படிதான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல இங்கே மலர் வந்துட்டு தமிழ் அப்போ என்னமோ நடந்திருக்கு என்கிட்டக்கே மறைச்சிருக்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கும். அக்கா அது நடந்ததெல்லாம் ஒரு விபத்து மாதிரி, ஆனால் அதையே நானே மறந்துட்டேங்க்கா. ஆனால் இப்போ தான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்க்கும்போது தான் மூணு மாதம்னு டாக்டர் சொன்னாங்க. டாக்டர் வாயாலேயே அதை கேட்கும். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமாக்கா. டாக்டர் கை காலில் விழுந்து இவர்கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான்க்கா நான் இங்கே இருந்து ஆஸ்பத்திரிக்கே போனேன். ஆனால் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டரே மூணு மாதம் அப்படின்னு சொன்னது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமாக்கா. அதான் உங்ககிட்டயே வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இதை கேட்டதும் மலர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி தமிழ் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே இரு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே இந்த வீட்டுக்கு வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த வீட்டு வாரிசை நல்லபடியாக பெற்று கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், ஆமாங்க்கா எனக்கு இப்போதான்க்கா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கிட்டக்க சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.